நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீக்கெண்டு, எல்லார் வீட்லேயும் கறி கஞ்சி தான் இன்றைக்கி. சரி, நம்ம ஒரு வீடியோ இன்னைக்கு காலையில் போட்டிருந்தோம், ஒரு டாப் 5 ஸ்டாக்னு சொல்லிட்டு. யார் புதுசாக இன்வெஸ்டர் வந்திருக்கீங்களோ, பிகினர்ஸ், அவங்களுக்குலாம் வந்து ஸ்டாக் எப்படி செலெக்ஷன் பண்ணணும்னு தெரியாது. அதனால தான் அவங்களுக்காண்டி தான் அந்த போட்ட வீடியோ. அதனால் முக்கியமாக புதுசாக ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்திருக்கவங்க உங்கள் கேபிட்டல் லாஸ் பண்ணாமல் நீங்கள் லார்ஜ் கேப்லேயே இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதான் best idea. Small cap, mid கேப்லாம் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கு, ஹை ரிஸ்க்கு. அதனால் எப்போதுமே ஒரு ஸ்டாக்கை நீங்கள் சூஸ் பண்ணும்போது லாங் டேர்மாக நம்ம இந்தியாவில் எந்த கம்பெனி லாங் டேர்மாக இருக்கோ அந்த மாதிரி கம்பெனி நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களோட கேபிட்டல் வந்து லாஸே ஆகாது. ஸ்டாக் மார்க்கெட்டில் ரொம்ப முக்கியமான விஷயம் பொறுமை. நம்ம எவ்வளோ ஒரு நல்ல ஸ்டாக்காக நல்ல ஒரு சப்போர்ட்டில் வாங்கிட்டு நம்ம பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் நம்ம பணக்காரனாக முடியும் எப்போதுமே. அதனால் பொறுமையாக இருங்க. எல்லா விஷயத்தையும் நம்ம உடனே கற்றுக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் கற்றுக்க முடியும் ஸ்டாக் மார்க்கெட்டில். நானே வந்து சில விஷயங்களை ஸ்டாக் மார்க்கெட்டில் புரிஞ்சிக்கிறதுக்கு 4 வருஷம் ஆயிடுச்சு. அதனால தான் சொல்ல வரேன், எடுத்த உடனே வந்து யாரோ சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதிகமாக பல்காலாம் இன்வெஸ்ட் பண்ணி தயவுசெய்து உங்கள் கேபிட்டலை நீங்கள் லாஸ் பண்ணிடாதீங்க. எல்லாருமே ஸ்டாக் மார்க்கெட்டில் வர்றதுக்கு எதுக்கு வரோம்னா சம்பாதிக்க தான் வரோம். நம்ம கொண்டு வர காசை லாஸ் பண்ணிட்டு போகிறதுக்காண்டி வரல. அதை முக்கியமாக புரிஞ்சுக்கிட்டு நல்ல ஒரு அருமையான ஸ்டாக்கில் நல்ல ஒரு சப்போர்ட்டில் வரும்போது மட்டும் வாங்க. பொறுமையாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்டாக் மார்க்கெட்டில் பணக்காரன் ஆக முடியும். வாங்க, இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் ஒரு 10 ஸ்டாக்கை பற்றி நம்ம பிரேக் அவுட் ஆன ஸ்டாக்கும் பிரேக் அவுட் ஆக போகிற ஸ்டாக்கும் பார்க்க போகிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஸ்டாக் அடிக்கடி நம்ம டிஸ்கஸ் பண்ணுற ஸ்டாக்கு தான் இபேக் டூரபிள்ஸ். இந்த ஸ்டாக்கில் ஒரு டெக்னிக் இருக்குது, நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மந்தில் லாஸ் மேக்கிங் படிக்காங்களா? எப்போ? 2025, 2024 செப்டம்பர்லேயும் லாஸ் மேக்கிங், 2023 செப்டம்பர்லேயும் லாஸ் மேக்கிங். கண்டினியூவாக மூணு வருஷம் பார்த்தீங்கன்னா நம்மளோட உள்ள ரெக்கார்டு படி எல்லா செப்டம்பர்லையும் இவங்க லாஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் டிசம்பரில் பாருங்கள், 2022 டிசம்பரில் 6 கோடி லாஸிங்கு, 2023 டிசம்பரில் 5 கோடி லாபம். பெருசாக ஒன்றும் இல்லை. டிசம்பர் குவார்ட்டர் ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா 3 கோடி, அந்தளவுக்கு பெருசாக ஒன்றும் பெர்ஃபார்மன்ஸ் இல்லை, உங்களுக்கு பார்த்தா தெரியும் டிசம்பர் குவார்ட்டர். ஆனால் மார்ச் குவார்ட்டரில் பாருங்கள், 2023 மார்ச் 33 கோடி, 2024 மார்ச் 28 கோடி, 2025 மார்ச் 38 கோடி. ஓகேங்களா? கண்டினியூ ஆகிட்டு நல்லாயிட்டு அருமையான ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கு மார்ச் குவார்ட்டரில். இப்போ வந்து எதுக்கு நான் இதை சொல்கிறேன்னா, இப்போ வந்து இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா சார்ட்டுக்குள்ளே போகலாம் வாங்க. இது வீக்லி சார்ட்டு. இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு டிமாண்ட் ஜோனில் தான் ட்ரேட் ஆகுது. ட்ரேட் ஆகி லாஸ்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேயில் அருமையான ஒரு புல்லிஷ் ஹேண்ட் நீங்கள் பார்த்தா தெரியும். நல்ல ஒரு வால்யூமு பார்த்தா தெரியுது பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு அருமையான ஒரு வால்யூமு, முக்கியமான ஒரு டிமாண்ட் ஜோனில் தான் சப்போர்ட் எடுத்திருக்கு இந்த ஸ்டாக்கு. உடனே நாளைக்கெல்லாம் மேலே பறந்து போயெல்லாம் போயிடாது அந்த ஸ்டாக். ஓகேங்களா? அது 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 ப்ரீவியஸ் ஆல் டைம் ஹை போகிறதுக்கே ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகலாம். ஓகேங்களா? ப்ரீவியஸ் ஆல் டைம் ஹைலேருந்தே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாக் எவ்வளோ டவுனாக இருக்கும் பாருங்கள்.
ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 62%. அப்போ இங்கேருந்து நம்ம previous high all time high போனாவே நல்ல ஒரு அருமையான ஒரு ப்ராஃபிட்டு. இப்போ வந்து ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான டிமாண்ட் ஜோனில் சப்போர்ட் எடுத்திருக்கு. இதை வந்து உங்கள் வாட்ச்லிஸ்ட்டில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கான இந்த ஸ்டாக்கை நான் உங்களுக்கு எடுத்து வந்திருக்கேன். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஸ்டாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐ வாங்கி நல்லாவே கூட்டியிருக்காங்க, 1% மேலே கூட்டியிருக்காங்க. டிஐயும் பார்த்தீங்கன்னா நல்லாவே கூட்டியிருக்காங்க, 6% டிஐ கிட்ட. ஓகேங்களா? இது ஒரு நல்ல அருமையான ஒரு விஷயம். பப்ளிக்கிட்ட குறைஞ்சிருக்கு. இது ஒரு முக்கியமான விஷயம். இந்த ஸ்டாக்கு உங்கள் வாட்ச்லிஸ்ட்டில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டாக்கு நம்ம குரூப்பில் அடிக்கடி நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம். டெலிகிராம் குரூப்பில் நிறைய பேர் டவுட்டை கேட்குற ஸ்டாக் இது. இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு பேட்டர்னும் ஃபார்ம் ஆயிருக்கு. இங்கே பாருங்கள், ஒரு கப் வித் ஹேண்டில் பேட்டர்னில் தான் இது. வீக்லி சார்ட்டு முக்கியமான ஒரு டிமாண்ட் ஜோனில் தான் பவுன்ஸ் ஆயிருக்கு. இங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஒரு ட்ரெண்ட் லைனில் தான் இப்போ வந்து க்ளோசிங் வச்சிருக்காங்க. நல்ல ஒரு லாஸ்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு புல்லிஷ் ஹேண்டில் தான் ஃபார்ம் ஆயிருக்கு. இங்கே பார்த்தா தெரியும். இதை பிரேக் அவுட் ஆனிச்சுன்னா ஃபர்தராக மேலே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த ஸ்டாக்குமே பாருங்கள், ஆல் டைம் ஹைலேருந்து 34-35% டவுனில் இருக்குது. இது ஒரு நல்ல கம்பெனி. இது லாஸ்ட்டு குவார்ட்டர் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அருமையான ரிசல்ட்டு, நல்ல ஒரு ரிசல்ட்டு. நீங்கள் போய் ஸ்க்ரீனில் பார்த்துக்கங்க. நான் எல்லாமே சொன்னோன்னா டைம் ஆயிரும் வீடியோ. அடுத்தது வந்து நம்ம எல்லாருக்கும் போர்ட்ஃபோலியோலையும் இருக்கக்கூடிய ஸ்டாக்கு, நம்ம குரூப்லையும் அடிக்கடி டிஸ்கஸ் பண்ணுற ஸ்டாக்கு நாட்கோ ஃபார்மா. நாட்கோ ஃபார்மா பாருங்கள், அருமையான ஒரு பிரேக் அவுட். இது வீக்லி சார்ட்டு. இங்கே பாருங்கள், வால்யூமு அருமையான ஒரு வால்யூமில் தான் ட்ரேட் ஆகிட்டு இங்கே பார்த்து தெரியும் உங்களுக்கு. லாஸ்ட் வீக்கில் நல்ல, அதுக்கு முந்தின வீக்கோட இந்த லாஸ்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு வால்யூமு. இது வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி சார்ட்டு. வீக்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா இன்னும் ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணலை. வெளியில் போயிட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே தான் க்ளோசிங் வச்சுருக்காங்க. ஆனால் அதே பார்த்தீங்கன்னா இது ஒரு முக்கியமான ஒரு சப்போர்ட் இந்த ஏரியா. அதே நீங்கள் பார்த்தீங்கன்னா டே சார்ட்டில் ஆல்ரெடி இதை பிரேக் அவுட் பண்ணி ரீடெஸ்ட்டும் பண்ணியிருக்கு. நம்ம டெலிகிராம் குரூப்பில் ஒரு ஃப்ரெண்டோட கேட்டிருந்தாரு, ஒரு நாள் ஏறுது ஒரு நாள் இறங்குன்னு. அப்போ நான் அவருக்கு ரிப்ளை பண்ணியிருந்தேன். பார்த்தீங்க ரீடெஸ்ட்டுக்கு வருது ஸ்டாக்கு, ட்ரெண்ட் லைனை ரீடெஸ்ட் பண்ணி கரெக்டாக அது கீழே வரல பார்த்தீங்களா. டெக்னிக்கலாக தான் நாம வந்து எப்போதுமே கற்றுக்கணும் பாருங்க. அது அங்கேருந்து பாருங்கள் நல்லா பவுன்ஸ் ஆயிருக்கு. இங்கே ஒரு விக்கு இருக்குது பார்த்தீங்களா, நல்லா தெரியுதா உங்களுக்கு? நல்லா ஒன்றும் ஜூம் பண்ணி காமிக்கிறீங்க பாருங்க, நல்ல ஒரு விக்கு தெரியுதா பார்த்தீங்களா? அது கீழே வர விடல. ஏன்னா முக்கியமான ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் ஆயிருக்கு. நீ வந்து நீ உடனே நாளைக்கே இது போயிடாது. நான் சொல்கிறது ட்ரெண்ட் லைன் பிரேக் அவுட் பண்ணி ரீடெஸ்ட் பண்ணியிருக்கு. ஒரு வேளை இப்படி சைடுவே போயிட்டு இந்த மாதிரிக்கு சைடுவே போயிட்டு இங்கேருந்து மேலே போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. இதையும் உங்கள் வாட்ச்லிஸ்ட்டில் நோட் பண்ணி வைங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு கம்பெனி நாட்கோ ஃபார்மா, எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச கம்பெனி. அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டாக்குன்னு சொல்ல போனால் பிஎஸ்சி. நிறைய இன்வெஸ்டரை சந்தோஷப்படுத்தின ஸ்டாக்குன்னு சொல்லலாம். இது ஒரு அருமையான ஒரு கப்பு இந்த ஹேண்டில் பேட்டர்னில் தான் வந்து பக்கத்தில் நிற்கிது. க்ளோசிங் ஆயிரும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். இந்த வீக்கில் ஏதாச்சும் ஒரு டேர்னிங் பாயிண்ட் வரும் இந்த ஸ்டாக்குக்கு. ஒன்று மேலே போகணும், இல்லைன்னா கீழே வரணும். ஏதாச்சும் ஒரு இந்த ஒன் வீக்குக்குள்ளே ஏதாச்சும் ஒரு டவுன், ஏதாச்சும் ஒரு சேஞ்சஸ் வருதான்னு பார்க்கலாம். அங்கே பாருங்கள், அருமையான ஒரு கப் வித் ஹேண்டில் பேட்டர்ன். கரெக்டாக அந்த ரெசிடென்ஸை வந்து டச் பண்ணி தான் இங்கே நிற்கிறாங்க. பிரேக் அவுட் பண்ணுறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஒருவேளை சைடு வேல இப்படியே போகலாம். இந்த சைடு வேலே போயிட்டு பிரேக் அவுட் பண்ணுறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. இதையும் உங்கள் வாட்சஸில் நோட் பண்ணி வைங்க. நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம் சனிக்கிழமை, நம்ம நேற்று போட்ட வீடியோவில், காலையில் போட்ட வீடியோவில் ஜிடிபி க்ரோத் நல்லா வந்திருக்கு. ஆல்ரெடி கிஃப்ட் நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா 150 பாயிண்ட்டு ப்ளஸ் தான் ட்ரேட் ஆகுது. மண்டே ஓப்பனிங் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கேப் அப் ஓப்பன் ஆகும். அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு முக்கியமான ஒரு ஸ்டாக்கு நம்ம குரூப்பில் ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஒரு டிமாண்ட் ஜோனில் இருக்குன்னு சொல்லியிருந்தோம் ஆல்ரெடி. ரோட்டோ பம்பு இந்த ஸ்டாக்கை வந்து சார்ட்டை பாருங்கள். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி இதை வந்து ஸ்க்ரீனில் பார்த்துட்டு வந்துடலாம். ரோட்டோ பம்பு இந்த ஸ்டாக்கை வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக்கில் Promoter வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க. நிறைய Promoter வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கை வந்து வாங்கியிருக்காங்க. ஆமாம், நான் காமிக்கிறேன், அதை அந்த டீட்டெயில் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், Promoter வந்து பாருங்கள். இந்த வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ஏஜின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட்டு. இதில் பாருங்கள், ரோட்டோ பம்புன்னு டைப் பண்ணியிருக்கீங்க பாருங்கள். ரோட்டோ பம்பு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது சாட்டர்டே நவம்பர் 29 இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா Promoter ஹரீஷ் குப்தா, சந்திரா குப்தா, அதுக்கப்புறம் இதெல்லாம் பாருங்கள் ஹரீஷ் சந்திரா குப்தா, அதுக்கப்புறம் நீரா குப்தா, அதுக்கப்புறம் கோபிகா குப்தா, இவங்கெல்லாம் பாருங்கள் கண்டினியூவாக வந்து இந்த ஸ்டாக்கை வாங்கியிருக்காங்க. இந்த கண்டினியூவாக வந்து ஸ்டாக்கை வாங்கினால தான் கண்டினியூவாக வந்து ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக்கில் ஒரு 8% 9% மேலே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இந்த இப்போ வாங்கியிருக்காங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் உடனே அப்டேட் ஆகாது. ஸ்க்ரீனில் வந்து எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா 3 மந்த் ஓல்டு டேட்டா தான் இருக்கும் எப்போதுமே. அது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் அடுத்தது ரிசல்ட் வரும் பார்த்தீங்களா, குவார்டர் ரிசல்ட், டிசம்பர் ரிசல்ட், அப்போ வரும்போது தான் இந்த ப்ரொமோட்டருடைய எல்லா ஸ்டாக்குமே இந்த Promoter FIDI உடைய அப்டேட்டு உங்களுக்கு வரும். அதுக்கு முன்னாடி நமக்கு வராது. இந்த மாதிரி வெப்சைட்டில் போனால் தான் நம்ம தெரிஞ்சிக்க முடியும். ஆமாம், இது வந்து ஸ்டாக் ஏஜி. இந்த வெப்சைட்டை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் நிறைய முக்கியமான இதெல்லாம் நம்ம எல்லாமே பார்க்கலாம். அதுக்கப்புறம் மண்டே செப்டம்பர் 29 வந்து சாலினி குப்தா விற்றுருக்காங்க. சாலினி குப்தாங்கிறது அவங்களும் ஒரு Promoter நினைக்கிறேன் இந்த குரூப்பில் பார்க்கலாம். அதையும் அவங்களாம் விற்றுருக்காங்க. ரெண்டு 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 டைம் விற்றுருக்காங்க. அது வந்து அதுக்கப்புறம் இதெல்லாம் செப்டம்பர் ஓல்டு டேட்டா. செப்டம்பர் இது செப்டம்பர் இப்போ நவம்பர் நடக்குதா? ஆமாம் ஆமாம், நவம்பர். நம்ம செப்டம்பர் நம்ம பார்க்க வேண்டியதில்லை. நவம்பர் இப்போ முக்கியமானது. செப்டம்பரில் விற்றுட்டு இப்போ வாங்கியிருக்காங்க அவங்க. அதனால் வந்து இது ஒரு நல்ல ஒரு அருமையான ஸ்டாக்கு, முக்கியமான டிமாண்ட் ஜோனில் இருக்குது. வாங்க ரோட்டோ பம்போடைய சார்ட்டு பார்க்கலாம். இந்த பாருங்கள், நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி. இங்கே பாருங்கள், அது முக்கியமான ஒரு டிமாண்ட் ஜோனில் தான் இந்த ஸ்டாக் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், ஒரு தடவை டச் ஆயிருக்கா? இங்கே பார்த்தா தெரியும். ரெண்டாவது டைமா, இது மூணாவது டைம், இது நாலாவது டைம். இங்கேருந்து தான் பவுன்ஸ் பேக்காக இருக்குது இந்த ஸ்டாக்கு. அப்போ இது ஒரு முக்கியமான டிமாண்ட் ஜோன். டபுள் டாப்பு வேறு நல்லாவே ஃபார்மாக இருக்குங்க பாருங்கள். இதுதான் டபுள் டாப்னு சொல்லுவோம். டபுள் டாப் இன்கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிமாண்ட் ஜோனை பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா கண்டிப்பாக இன்னும் சிவியராக கீழே டவுன் ஆகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஆல் டைம் ஹைலேருந்து எத்தனை பர்சன்டேஜ் டவுனாக இருக்குன்னு பார்த்தோம்னா நேற்று 47% டவுன் ஆச்சு. இதுக்கு மேலே இது டவுன் ஆகுமான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு சான்ஸ் ரொம்ப குறவு. ஏன்னா Promoter வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நல்லாவே இந்த ஸ்டாக்கை ட்ரை பண்ணுறாங்க, இதை வாங்குறாங்க. இங்கே பார்த்தா தெரியும். ரோட்டோ பம்பு ரிசல்ட்டெல்லாம் நல்லா தான் இருக்குது. எங்கேயுமே அவங்க லாஸ் மேக்கிங் பண்ணவே இல்லை. கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. என்ன பாருங்கள், 30, 33, 39, 34, 30. ஏன்னா ப்ராஃபிட் கம்மியாகுது. ஏன்னா ப்ராஃபிட் கம்மியாகுதுன்னா நிறைய சேலஞ்சஸ் இருக்குது, டாரிஃப் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்கள் பம்பு செக்ஸ் இதில் வந்து மேனுஃபேக்சரில் இருக்காங்க. ஆமாம், பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ப்ரொமோட்டரு நான் சொல்லியிருந்தேன்ல, Promoter இங்கே பாருங்கள், ஹரிஷ் குப்தா. அந்த பாருங்கள் ஹரிஷ், இந்த தான் இருக்குது ஹரிஷ் குப்தா. இந்த பாருங்கள் ஹரிஷ் குப்தா, ரெண்டு ஹரிஷ் குப்தா இருக்குது இதில். அப்புறம் வந்து கோபிகா குப்தா, இவங்கெல்லாம் வந்து இந்த ஸ்டாக்கில் Promoter இருக்காங்க. இப்போ வந்து Promoter வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அவங்க வந்து ஏன்னா ஸ்டாக் ஆல்ரெடி 50 வீக் லோவில் இருக்குது, அதனால் வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. எஃப்ஐகிட்ட கொஞ்சோன்னு இருக்குது, டிஐகிட்ட ஒரு பெர்சன்டேஜ் இருக்குங்க, பப்ளிக்கிட்ட 32% இருக்குது. இது ஒரு அருமையான டிமாண்ட் ஜோனில் இருக்குது. இதை நீங்கள் உங்கள் வாட்சஸில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நல்ல ஒரு அருமையான சப்போர்ட்டில் நம்ம வந்து எந்த ஒரு ஸ்டாக்குமே என்ட்ரி எடுத்தோம்னா நம்ம வந்து கண்டிப்பாக ஸ்டாக் மார்க்கெட்டில் பணக்காரன் ஆயிடலாம். லாஸ் மேக்கிங் பண்ணவே மாட்டோம். அதுவும் ஒரு நல்ல கம்பெனியில் தான் நம்ம எடுக்கணும். இது ஒரு ரிஸ்க் உள்ள கம்பெனி தான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா 1100 கோடி தான். ரொம்ப ரிஸ்க் உள்ள கம்பெனி. Promoter நல்லா இருக்குது, பிளட்சிங்லாம் கிடையாது, கடன் எதுவுமே கிடையாது. நாளைக்கே மூடிட்டு போகிற கம்பெனியும் கிடையாது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேஸ்ட் வாட்டர் எல்லாமே பேப்பர் பிளான்ட் அங்கங்கே மிஷினரி யூஸ் பண்ணுறாங்களா, பம்ப், அங்கே உள்ள எல்லா செக்டாருமே இவங்க இருக்காங்க. நல்ல ஒரு அருமையான இது கம்பெனி, இது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வோல்டாப்னு சொல்லிட்டு ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் கம்பெனி. அந்த கம்பெனியுடைய நம்ம இதை பார்க்கலாம், சார்ட்டை பார்க்கலாம். பாருங்கள், முக்கியமான ஒரு சப்போர்ட்டில் தான் இந்த ஸ்டாக் இருக்குது. ஒரு ட்ரெண்ட் லைனை வந்து பிரேக் அவுட் பண்ணி கரெக்டாக அந்த லைனுக்கு மேலே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இது வீக்லி சார்ட்டு. ஆமாம், ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பர்சன்டேஜ் டவுனில் இருக்குது. இப்போ கரண்டாக பார்க்கும்போது 44%. ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணி ஃபர்தராக இந்த மாதிரி சைடு வேல போவோம். சைடு வேல போய் மேலே போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஆமாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் வாட்சஸில் இந்த ஸ்டாக்கையும் வந்து நோட் பண்ணி வைங்க. நம்ம சொல்கிறது எல்லாமே ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷனுக்காண்டி தாங்க. நீங்கள் போய் நான் சொல்கிறதுக்காண்டி நாளைக்கே போய் வாங்கிறாது எந்த ஸ்டாக்குமே. நீங்கள் வாங்குறாருந்தா உங்கள் செபி ரிஜிஸ்டர் அட்வைஸை கேட்டுட்டு வாங்க. ஜஸ்ட் என்னுடைய நாலேஜை தான் இங்கே நான் ஷேர் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் நண்பர்களே, அவசரப்பட்டு இந்த ஸ்டாக்கில் நான் சொன்னதுக்காண்டி டக்குன்னா போய் வாங்கிடாதீங்க. அடுத்தது ஜிண்டால் ஷா. இந்த கம்பெனி வந்து ஒரு நல்ல கம்பெனி, இன்வெஸ்டருக்கு வந்து நல்ல ரிட்டர்ன் கொடுத்த ஒரு கம்பெனி சொல்லலாம். முக்கியமான ஒரு டிமாண்ட் ஜோனில் தான் இந்த ஸ்டாக்கும் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு.
நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த ஸ்டாக் வாங்கி வச்சிருந்து விற்றுட்டேன். இங்கே பாருங்கள், அருமையான ஒரு அப் மூவில் இருந்திருக்கு. எப்போ 2022லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கு கண்டினியூவாக அப் மூவ் 900%ங்க, 9 டைம்ஸ் மல்டி பேக்கராக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு டிமாண்ட் ஜோனில் தான் இந்த ஸ்டாக்கு ட்ரேட் ஆகுது. பார்த்தா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த தான் முக்கியமான டிமாண்ட் ஜோன்னு சொல்கிறது. நம்ம இந்த மாதிரி நீங்கள்லாம் கொஞ்சம் ஸ்டாக் மார்க்கெட் டெக்னிக்கல் கற்றுக்கணும். இங்கே பாருங்கள், ரெண்டாவது டைமு இதை பிரேக் அவுட் பண்ணாத வரைக்கும் இந்த ஸ்டாக்குக்கு சேஃபு. பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா ஃபர்தராக கீழே வரதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு பிரேக் அவுட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். ஒரு வேளை பஞ்ச் பான்சி சைடு வேலே போயிட்டு மேலே போகிறதுக்கு சான்ஸ் அதிகமான இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வாட்சிஸில் இந்த ஸ்டாக்கையும் நோட் பண்ணி வைங்க. அடுத்தது வருண் பேவரேஜ். நம்ம வெள்ளிக்கிழமை வீடியோவில் நம்ம இதை பற்றி பேசியிருந்தோம். நல்ல ஒரு அருமையான ஒரு அப் மூமெண்ட்டை கொடுத்துருக்கு 3%க்கு மேலே அப்படின்னு சொல்லியிருந்தேன். யார் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம குரூப்பில் நம்ம வீடியோ சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா முக்கியமான ஸ்டாக்கு அனாலிசிஸ் பண்ணி வீடியோ போட்டிருக்கோம். போய் பாருங்கள். புதுசாக வந்த நண்பர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. பழைய வீடியோலாம் கொஞ்சம் பாருங்கள், உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த வீடியோ எல்லாமே. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஒரு ட்ரெண்ட் லைனை வந்து பிரேக் அவுட் பண்ண தான் ரெடியாக இருக்குது இந்த ஸ்டாக்கு. ஆல் டைம் ஹைலேருந்து இங்கே பார்த்தா தெரியும். இது வீக்லி சார்ட்டுங்க. லைட்டாக பிரேக் அவுட் பண்ண மாதிரி தான் தெரியுது. பார்க்கலாம் நாளைக்கு எப்படி ஃபர்தராக மூவ் ஆகுதா இல்லை உள்ள க்ளோசிங் வச்சு இந்த மாதிரி சைடு வேல வருதான்ட்டு. இந்த ஸ்டாக்கை நோட் பண்ணி வைங்க. ஒரு அருமையான ஸ்டாக்குன்னு சொல்லலாம் இந்த ஸ்டாக்கு வருண் பெவரேஜ். ஆமாம். அடுத்தது வந்து நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா CDSL. எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான ஸ்டாக்குன்னு சொல்லலாம் CDSL. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிசெண்டிங் ட்ரையாங்கிள் பேட்டர்னில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கை பற்றி நம்ம ஆல்ரெடி நிறைய டைம் பேசியிருக்கோம். இது ஒரு வீக்லி சார்ட்டு பாருங்கள். வீக்லி சார்ட்டில் தான் வச்சுருக்கேன். கரெக்டாக அந்த லைனில் தான் பவுன்ஸ் பேக் ஆகிருக்கு. இங்கே பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. இது டே சார்ட்டில் வைக்கிறேன் பாருங்கள். மேலே மேலே பிரேக் அவுட் ஆனிச்சுன்னா ஃபர்தராக மேலே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. கீழே பிரேக் அவுட் ஆனால் டவுன் சைடு வரதுக்கு சான்ஸ் இருக்குது. இதாங்க ரொம்ப வித்தியாசம் ஒன்றும் இல்லை இதில். ஓகேங்களா? இது மாதிரி நீங்களும் கற்றுக்கங்க. இங்கே பாருங்கள், இது ஹையர் லோ, அதுக்கப்புறம் வந்து ஒரு லோ, அதுக்கப்புறம் ஒரு லோ, அதுக்கப்புறம் ஒரு லோ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹை, அதுக்கப்புறம் ஒரு ஹை, அதுக்கப்புறம் ஒரு ஹை, அதுக்கப்புறம் ஒரு ஹை. இப்படி தாங்க ஒரு பேட்டர்ன் நம்ம வரைய கற்றுக்கணும். இது ஒரு அருமையான ஸ்டாக்கு CDSL. இது மேலே பிரேக் அவுட் ஆனிச்சுன்னா மேலே ஃபர்தராக போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி பிரேக் அவுட் ஆகிட்டு ரீடெஸ்ட் பண்ண வரும் எப்போதுமே. இந்த மாதிரி தான் போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது இந்த ஸ்டாக்கு. நோட் பண்ணி வாட்சிஸில் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா IREDA. நம்ம கடைசியாக பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் ரினியூவபிள் எனர்ஜி. இந்த ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான டிமாண்ட் ஜோனில் தான் ட்ரேட் ஆகுது. இங்கே பாருங்கள், ஆல் டைம் ஹைலேருந்து நல்ல ஒரு டவுன் சைடில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு இந்த ஸ்டாக்கு.
இந்த ட்ரெண்ட் லைன் வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 52% ஒரு டிமாண்ட் ஜோனு இங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு. வரைஞ்சி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு டைம் டச்சாக இருக்கா, இங்கே 2 டைம் 3 டைம் டச்சாக இருக்கா, இங்கே ஒரு டச்சாக இருக்கா பாருங்கள். அப்படியே கீழே வந்தால் இந்த லைன் வரைக்கும் வரதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. இது ஒரு முக்கியமான ஒரு கம்பெனி. இதை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிரேக் அவுட்டில் தான் ரெடியாக இருக்குது. நோட் பண்ணி வைங்க உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில். அப்படி மாதிரி வந்துட்டு வெளியில் அவுட் சைட் போயிட்டு இந்த மாதிரி இந்த லைனை ரீடெஸ்ட் பண்ணோம். ரீடெஸ்ட் பண்ணி ஃபர்தராக மேலே போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஆமாம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போதுமே வந்து ஒரு ஸ்டாக்கை வாங்குறதுக்கு முன்னாடி அதோட சார்ட்டை வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு டெக்னிக்கல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உடனே புரியாது ஸ்டாக்கில் எப்போதுமே. ஏன்னா நம்ம கல்யாணம் பண்ணி நம்ம வீட்டுக்காரம்மா புரிஞ்சதுக்கே 10-15 வருஷம் ஆயிடுது. இப்போ சார்ட்டு நம்ம ட்ரேடிங் நம்ம வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் வரும்போது ஸ்டாக் உடனே நம்ம யாராலையும் புரிஞ்சிக்க முடியாது. நம்ம அது கூட பழகணும். இந்த மாதிரி சார்ட்டை நம்ம வந்து அடிக்கடி நம்ம பார்த்து பழகினா மட்டும்தான் நம்ம அந்த சார்ட்டில் வந்து என்ன பேட்டர்ன் வந்து டெக்னிக்கல் பேட்டர்ன் ஃபார்மாக இருக்குது, எப்படி இது வந்து அடுத்தது மூவ் ஆகும்ங்கிறது கணிப்பு நம்மளால் பண்ண முடியும். அதனால தான் சொல்ல வரேன், அடிக்கடி சார்ட்டை பாருங்கள். ஆமாம், இந்த வீடியோவில் ஒரு 10 ஸ்டாக் வந்து பார்த்துருக்கோம், நம்ம அனலைசிஸ் பண்ணியிருக்கோம், டெக்னிக்கல் அனலைசிஸ் பண்ணியிருக்கோம். முக்கியமான ஸ்டாக் எல்லா ஸ்டாக்குமே. இந்த வீடியோ வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எனக்கு ஒரு motivation ஆக இருக்கும். கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ பற்றி, உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.